KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 16/3/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம 4 விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. ஒரு வண்டிக்கு பயன்படுத்தி பழக்கம் இருக்கக்கூடிய ஒரு 2 பல் காளை இருக்குதுங்க. அதுபோக ஒரு காராங்காளை கன்று இருக்குதுங்க. அதுபோக செவலையில் ஒரு 10 மாதத்தில் பாய்ச்சல் பழக்கக்கூடிய அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பாக நல்லா பாய்ச்சல் சீக்கிரமாக பழகக்கூடிய அளவுக்கு ஒரு ரத்த செவலையில் வரக்கூடிய செவலை காளை கன்று இருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்து ஒரு கிடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோவில் நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல சுழி சுத்தமான நல்ல ஒரு குழந்தை போல் குணம் கொண்ட அழகான நல்ல நைஸ் தோலில் இருக்கக்கூடிய நல்ல திமிழ் அமைப்புலையும் நல்ல கொம்பு தலையிலையும் நல்லா கோழி முட்டு மாதிரி அழகாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான செவலை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது 8-9 மாதம் இருக்குங்க. கன்று நல்லா பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவாக பால் ஊட்டி நல்லா வளர்ந்த கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, வாழறக்கும் தெளிவாக இருக்குங்க. புறமாடு ஏத்தம், கைகால் ஊக்கம், குணவனத்துலேயே அதே மாதிரி தான் நல்லா ஒரு அழகான குணவனத்தில் அமைதியான குணவனத்துலேங்க. எங்கே நீவினாலும் ரொம்ப வாழை தூக்கி கொடுத்துட்டு ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்தை சேர்ந்த நல்ல ஒரு லட்சணத்துலேயும் நல்லா சிறந்த லட்சணமாக இருக்கக்கூடிய செவலை கிடாரி கன்றுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுதுகள் கழிப்புச் சுழிகள் இருக்காது. காம்புனாலும் தெளிவாக இருக்குங்க. கைகால் சுத்தம் தெளிவாக இருக்கும். வாழறக்கும் நல்லா இருக்குங்க. கன்று நல்லா மேய்ச்சல்லையும் நல்லா பால் குடிச்சு வளர்ங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இளைக்காமல் நல்லா கொழு கொழுப்பாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. சுழி சுத்தமான கன்று, ஒரு 9 மாதமான செவலை கிடாரி கன்று, அமைதியான குணத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. இந்த கன்றுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. கன்று நல்லா குணகுணமாக இருக்கும், சுழி சுத்தமாக இருக்கும், நல்லா கேரண்டியான கன்றுங்க. நல்ல தரமான மாட்டுக்கு பிறந்த செவலை கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 28,000 ரூபாய். 1 2 3 பின்ன விலையில் அதிகமாக இருந்தாலும் கன்றுகள் அப்படிங்கிறது நம்ம தேடி கொண்டு வந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. குறைஞ்ச விலையில் வேணும், இழப்பாக இருந்தாலும் வேணும் அப்படின்னு கேட்குற நண்பர்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி விலையில் கன்றுகள் கொடுத்துட்ருக்குறோம். நல்ல கன்னாக வேணும், விலையில் 2 3 சேர்த்து இருந்தாலும் கன்று வாங்கும்போது நல்ல லட்சணமாக கொழு கொழுன்னு இருக்கணும்னு கேட்குற நண்பர்களுக்கும் அந்த மாதிரி கன்றுகளும் நிறைய எடுத்து கொடுத்துட்ருக்குறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்த்துட்ருக்கிறது கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரத்தச்செவலையில் நேர்கொம்புலிங்க. நல்ல தெளிவான சுழி சுத்தமான கன்று. இதுவும் நல்லா ஒரு கோவத்துலேயும் ரோசத்துலேயும் நல்லா தெளிவான கன்றுங்க. பாய்ச்சல் பழக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஜல்லிக்கட்டுக்கு பழக்கறதுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. நம்ம சும்மா வீடியோவுக்கு மட்டும் பாயிற மாதிரி நம்ம எடுத்துருக்கிறோமுங்க. கொண்டு போய் தரமாக பழக்கி நீங்கள் விளையாட்டு காமிக்கிற மாதிரி இருந்தாலும் கன்று தெளிவாக இருக்குமுங்க. சுறுசுறுப்பில் நல்ல ரோசமான கன்றுன்னு சொல்லலாமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 10 மாதம் இருக்கும். நேர் கொம்பில் இருக்குமுங்க. திமிழ் அமைப்பு ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்கும். நிறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரத்த செவலைங்க. தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் இருக்குமுங்க. நல்லா வால் இறக்கம் தெளிவாக இருக்குமுங்க. கைகால் சுத்தம் இருக்கும். உடம்புல நல்ல ரட்டநாடி உடம்புல கெட்டியான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. பற்கள் 8 பற்கள், குறைப்பழுதுகள் களைப்புச் சுழிகள் எதுவும் இல்லாமல் தெளிவான கன்னாக வேணுங்கிறவங்க, நல்ல ஒரு பாய்ச்சல் பழக்கிறதுக்கு ஒரு விளையாட்டு தரமான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க எடுக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நம்ம வந்து பெருமளவு பாய்ச்சல் பழக்கி விற்பனை செய்கிறது இல்லைங்க. வீடியோவுக்காக வந்து பாயிற மாதிரி இருக்குது கேட்குற நண்பர்களுக்காக வந்து காமிக்கிறதுக்காக நம்ம வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. உடம்புல நல்லா ரெட்டநாடி உடம்பாக இருக்கும். கைகால் சுத்தமாக இருக்குமுங்க.
மாடு நல்லா உங்களுக்கு வாய் கடிச்சு நல்ல வாய் கடிசில் இருக்குதுங்க. செவலையில் ரத்த செவலையில் வேணும்னு நினைக்கிறவங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மற்றபடி இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்துலேயும் நடுமுதுகு தொங்கல் இல்லாமல் அடிவயிறு நடுமுதுகு தொங்கல் இல்லாமல் அடிவயிறும் வந்து நல்லா பெருக்காமல் நல்லா ஒன்று ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த 10 மாதமான சுழி சுத்தமான ரத்த செவலை காளை கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 29,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நம்ம ஏதாவது விளக்கங்கள் விவரங்கள் நம்ம வீடியோ பதிவில் சொல்ல தவறி இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது அது மூலிமா சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தெளிவாக ஒரு முறைக்கு ஒரு முறை ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அதே போல் அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நீங்கள் 10 முறை யோசனை பண்ணிக்கிங்க. வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட தெளிவாக முடிவெடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மாடு பிடிச்சிக்கணும். அந்த கண்டிஷனில் இருந்தால் மட்டும் தயவுசெய்து அட்வான்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி அட்வான்ஸ் பண்ணிட்டு நாளைக்கு கூப்பிட்டு வேண்டாங்கிறது, இல்லை 2 நாள் 3 நாள் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்காக வச்சுருப்போம், ஏற்றுற அன்றைக்கி கூப்பிட்டு வேண்டாம்னு சொல்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலையை தயவுசெய்து யாரும் அமைச்சிக்காதீங்க. சங்கடமான சூழ்நிலை எங்களுக்கும் உருவாக்கி கொடுக்காதீங்க. அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் மாடு பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட இதுங்க. நம்ம நேருக்கு நேராகவே நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா நம்ம என்ன வீடியோவில் சொல்கிறோமோ அதே மாதிரி தான் நேர்லேயும் நடந்துக்குவோம். அதனால் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா மாட்டை பிடிச்சிக்கணும். அப்படி பிடிக்கலைன்னா நாங்கள் அட்வான்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறத கட் அண்ட் ரைட்டாகவே நம்ம சொல்லிடுறோங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்ட்டா அடுத்தடுத்து இப்போ வர ஃபோன் கால்ஸ் எல்லாமே வந்து மாடு விற்பனையாகி விட்டதுன்னு நம்ம சொல்லிடுவோங்க. அந்த விற்பனையாகி விட்டது அப்படின்ட்டு மறு விற்பனை பதிவாக போட்டாலும் கூட நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சங்கடத்துக்கு ஆளாகிறாங்க. அவ்வளோ தூரம் நம்ம கேட்டோம், நீங்கள் கொடுக்கல, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து மறு விற்பனை பதிவாக போட்டிருக்கீங்க. சரி, சப்போஸ் அப்படி விற்காமல் இருந்தாலும் நம்மளுக்கு நீங்கள் கூப்பிட்டு சொல்லியிருந்தாலும் கூட நாங்கள் வாங்கியிருப்போம். அடுத்த நாள் வந்து மறு விற்பனை பதிவில் யாரோ ஒருத்தர் போட்டு டக்குன்னு எடுத்துட்டாங்க அப்படின்னா சங்கடமான சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா, ரெண்டாவது வந்து விற்காமல் போனாலும் போயிருங்க. நீங்கள் இன்றைக்கி அட்வான்ஸ் போட்டு நாளைக்கு வேணான்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது மறு விற்பனை பதிவு போட்டால் அந்த கன்று வந்து யாராவது நண்பர்கள் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டா, மீண்டும் போட்டிருக்காங்க, ஏதாவது தவறு இருக்கிறங்காட்டி தான் வந்து அவங்க மாடு பிடிக்கலையோ அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகும். அதனால் வந்து அந்த மாதிரி சங்கடமான சூழ்நிலைக்கு நீங்கள் உருவாக்காதீங்க அப்படிங்கிறத ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோமுங்க. ஒரு தடவைக்கு நீங்கள் 10 தடவை முடிவு பண்ணிவிட்டு 10 பேர்த்துட்டு நீங்கள் 100 பேர்த்துட்டு கேட்டுட்டு ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சு கேட்டுட்டு நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணிங்கன்னா திருப்திகரமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் அவசரப்பட்டு நாங்கள் பண்ண சொல்லி யாரையுமே கம்பல் பண்ணுறது கிடையாதுங்க. நம்ம வீடியோ பதிவு போடுறோம், மாடு கன்று இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு தகவல் கொடுக்குறோம். அதுக்கு மேலே நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் சரி, நேரில் வர முடியாமல் வீடியோ பார்த்துட்டு வாங்கினாலும் சரி, அது உங்களுடைய விருப்பமாக தவிர நம்ம யாரையும் வந்து கம்பல் பண்ணுறது இல்லைங்க. நம்ம ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பாதி வாடகையை மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் எல்லா ஊர்களுக்கும் பாதி வாடகையில் வந்து அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இதுவும் வந்து வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்களுக்காக நாமளாக ஏற்படுத்தினது தானுங்க. அந்த ஜாயிண்ட் வாடகையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துக்கு போய் வந்ததுன்னா வாடகை கட்டுப்படியாகும், ஒரு சில இடத்துக்கு போய் வந்ததுன்னா அந்த வாடகை கட்டுப்படியாக நம்மகிட்ட வந்து 1000 1500 வந்து சேர்த்தி வாங்குவாங்க. அதையும் நம்ம வந்து வண்டிக்காரங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். நம்ம 3000 வரும் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்ட்டா வாடகை எச்சா வருது அப்படிங்கிறத கன்று இறக்கி விட்டதுக்கப்புறம் வந்து இல்லை ஒரு 500 ரூவா சேர்த்தி கொடுங்க, 200 ரூவா சேர்த்தி கொடுங்க அப்படின்னு யாருக்கிட்டையும் நம்ம சொல்கிறதில்ல. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. அதனால் நீங்கள் எங்களையும் வந்து தொந்தரவு பண்ணாமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறக்காக தான் வந்து அட்வான்ஸ் பண்ணினீங்கன்னா தெளிவாக முடிவெடுத்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோமுங்க. வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது காராங்காளை கன்றுங்க. வயது ஒரு 8 to 9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமான காராங்காளை கன்று, நல்ல ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்றுங்க. வெயில் காலம் காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்டு இருந்தது அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளுப்படிச்ச மாதிரி தெரியும். ஆனால் கன்று இன்னும் ஏற ஏற ரத்தம் பிடிக்க ரத்தம் பிடிக்க வந்து பார்த்துட்டிங்கன்னா சுத்தமான அந்த சாண்டில் கலர்லாம் இல்லாமல் சுத்தமான வந்து ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்றுங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக இருக்குங்க. தொப்புள் கொடியாக இருக்கும்ல. தாடை வந்து ரொம்ப மெலிசான அருந்தாடைங்க. கண்ணு ஃபோர்ஸ்லேயும் படபடப்புலையும் நல்லாயிருக்கும். புறமாடு ஏத்தம் நல்லாயிருக்குங்க. வால் சின்னம் நல்லாயிருக்கும். குறைப்பழுதுகள் கழிப்புச் சூழல் இல்லாமல் பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கக்கூடிய கைகால் ஊக்கத்தில் நல்லா தெளிவான கண்ணுங்க. கையில் பிடிச்சி ஓட்டி பார்த்தீங்க அப்படின்னாலும் வால் எடுத்து ஓடக்கூடிய அளவு கண்ணில் சுறுசுறுப்பு டெம்பர் நல்லா இருக்குதுங்க. புறமாடு வால் சன்னம் அப்படிங்கிறது நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் ரேக்லா ரேஸ் நண்பர்களுக்கு அதிகமாக பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இதோட விற்பனை விலை 21,500 ரூபாய் வருதுங்க. வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது மயிலைக்காளைங்க. சுழி சுத்தமான கன்று. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கம் வலது பக்கம் இரண்டு பக்கமே போகக்கூடிய அளவுக்கு பழகி வச்சுருக்கிறாங்க. இது நண்பர் ரேக்லா ரேஸும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஓட்டிட்டாங்க. ஒரு 4-5 ரேஸ் ஓட்டிக்கிறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. வண்டி பழக்கத்துக்கு தரமாக இருக்குங்க. உழவு பழக்கம் அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லை. நம்ம கொண்டு போய் உழவு பழக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக ஜோடி ஒன்று இருந்து நீங்கள் வாங்கிட்டீங்கனாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை இதே காளைக்கு ஜோடி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் தகவல் சொல்லுங்கள், நாமளே கூட எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு வயது அப்படிங்கிறது இப்போ தான் 2 பல் போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கொம்பு ரெண்டும் பார்த்திங்கன்னா விரிஞ்சு போய் உள்ளே வர மாதிரி நல்ல ஒரு வட்டக்கோமா அமைப்பில் தெளிவான காளையாக வந்து சேருங்க. நல்ல கால் கருப்பு இருக்குது, நடுமுது கண்ணவாரை இருக்குது, புறமாடு ஏத்தம் இருக்குதுங்க. தாடையும் நல்லா அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் பார்க்குறதுக்கும் நல்ல ஒரு லட்சணமான காளையாக வந்து சேரக்கூடிய கன்று. 2 பல் போட்டிருக்கக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 47,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. இதுக்கு ஏதாவது ஜோடி இருந்தாலும் கூட இதே அழகில் இதே முகலட்சணத்தில் இதே கொம்பு தலையில் இதே இருந்தாலும் அனுப்பிச்சி விடுங்க. நம்மளே ஒன்று தேவைப்படுது நம்மளே வாங்கிக்கிறோம். இல்லை அப்படின்னாலும் உங்கள்கிட்ட இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வாங்குறதுனா வாங்கிக்கலாமுங்க. வண்டிக்கு இரண்டு பக்கமே போகுங்க. ரேகுலர் ரேஸ் ஏற்கனவே 2-3 ரேஸ் ஓட்டி பார்த்தாச்சுங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோமுங்க. ஜோடி காளை ஏதாவது இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபோட்டோவுக்கு பதிவிட்டு நீங்கள் விவரங்களை சொல்லுங்கள். இல்லைனாலும் இந்த காளை உங்களுக்கு வேணுனாலும் தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. இதோட உயரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 14.5 புடி வருதுங்க. சுழி சுத்தமான கன்று. விற்பனை விலை 47,000 ரூபாய் வருதுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க நம்ம தோட்டத்துக்கு காலையில் நீங்கள் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. தினமும் விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. 12 மணிக்கு மேலே வரக்கூடிய விற்பனை பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான கால்நடையில் பிடிச்சதுன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. நேரில் வந்தாலும் அட்வான்ஸ் மட்டும் தான் வாங்குறவங்க நீங்கள் கொடுத்துட்டு போயிடலாம். நேரில் வர முடியாமல் ஃபோன் மூலிமா நீங்கள் வாங்குறீங்கனாலும் அட்வான்ஸ் மட்டும் தான் வாங்குறவங்க நீங்கள் கொடுத்துட்டு போயிடலாங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்றேங்க. நன்றி, வணக்கம்.